சரியாக 43 நொடிகளுக்கு பிறகு பயணம் தொடங்கும். போலாம் ரைடுன்னு சொல்லி அதுக்கான நேரமும் சொல்லி அது தள்ளி அப்புறம் நாளும் நேரமும் சொல்லி அதுவும் இல்லாமல் போய் எல்லாம் பொய்ன்னு ஆயிடுச்சுல. இல்லை இல்லை, இது ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லை, முதல்ல நீங்கள் சொல்ல வர்றதை சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. நான் சொல்ல வர்றது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்ச விஷயத்த சொல்லும்போது
சொல்லின் செல்வனா இருக்கணும்.
சரியாக சொல்லலைன்னா சொல்லின் செல்வர் அப்படின்னு ஆயிரும். அதனால தயாராகிறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. இனி நேரம் சொல்ல வேண்டாம், அப்படியே பகிர்ந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். உள்ள நிறைய இடம் இருக்கு. இந்த நடுவில் நிற்கிறவங்களாம் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களாம் நடுவில் வந்துடுவாங்க. படிக்கட்டு என்ன இப்படி கொஞ்சம் தள்ளி உள்ள வாங்கப்பா. இது புது கதை இல்லை, நான் உங்களோட பேசுகிற பகுதி. வெந்ததோ வேகாததோ 2 நிமிஷத்தில் சமைச்சு பசி அமர்த்திட்டு அடுத்த வேலைக்கு பறக்கிற சூழல்ல சமூக வெளியில பகிர்கிற லட்சக்கணக்கான பகிர்வுகள் பார்வைகளுக்காக தவம் இருக்கும். இதுல மனம் கொத்தும் பறவையோட பகிர்வுகளை ஒரு நொடி கூட ஸ்கிப் பண்ணாம பார்க்க வைக்கணுங்கிற சவாலை கையில் எடுத்தா புலிவாலை பிடிச்ச கதையாயிடும். பார்க்கும்போது எந்த இடத்துல அலுப்பு தட்டுதோ அந்த இடத்த கடந்து போயிருங்க. காலம் பொன் போன்றது.
Yes.
உங்களோட சூழலுக்கு தகுந்த மாதிரி என்னோட பகிர்வுகளை பார்த்தா போதும். தீரா காதல் தீராது காதல். மூழ்கி போன டைட்டானிக் கப்பல்ல இருந்தும் மூழ்காம நீந்தி கரையேறினது ஒரு காதல். காதல் இருந்தா எதையும் நீந்தி கடந்துடலாம்.
Sunshine, blue skies.
தொடர்வது காதல் சிறகுகளின் சாளர காட்சி.
Man ain't supposed to cry.
அது என்ன சாளர காட்சி? பேருந்துக்குள்ள அந்த ஜன்னலோர இருக்கைக்கு எப்பயுமே ஒரு டிமாண்ட் இருக்கும். ஜன்னல் ஓர இருக்கை கைப்பற்றிட்டோம்னா அந்த பயணமே அவ்வளவு அழகா இருக்கும். கண்களுக்குள்ள ஏதோ கதைகள் சொல்லும், கண்கள் கணா காணும். நம்ம கதைக்கு வரேன்.
காதல் சிறகுகள்னு பேர் இருந்தாலும் சிட்டா பறக்கல. இடையில நின்று நின்று போகிற பேருந்து பயணம் மாதிரி நிறுத்தி நிதானிச்சு 8 காட்சிகளை சொல்லியிருக்கேன். 8ஐயும் கடந்து போகிற சாளர காட்சிகளாக திரும்ப சொல்ல தோணுச்சு. 8 காட்சிகளை பார்க்காதவங்க ஒரு 8 வந்து இந்த காட்சியை பார்த்தாலே கதை புரிஞ்சிடும். சாளர காட்சியிலேயே அரியும் முகமும் இருக்குது. கதையோட முழு முகமும் 9வது காட்சியில் தெரிஞ்சிடும். தொடர்தலுக்கு நன்றி. 3 புள்ளி வச்சு உயிரெழுத்து தன் எழுத்துக்களோட வரிசையை ஆயுத எழுத்தோட முடிச்சிருக்கோம். நான் ஒரே ஒரு புள்ளியை மையமாக வச்சு கதையை தொடங்கினேன். அந்த மையம் இலசுகளின் மையல் கொண்ட மல்லிகை குடியிருப்பு.
Style.
இங்கிருந்து தான் கண்டதும் காதல் தன் சிறகை விரிச்சது.
Style is the answer to everything. A fresh
மல்லிகை குடியிருப்பு அவள் வருகைக்கு முன், வருகைக்கு பின்.
everything. A fresh way to approach a dull or dangerous thing.
மல்லிகை குடியிருப்பில் நிகழ்ந்தேறுகிறது, நடந்தேறுகிறது புது குடியமர்வு. அடுக்ககம் 3, பிளாக் சி. இது தேவதையின் விலாசம். அவள் வீட்டு வாசலில் எழுதி வையுங்கள், இதயங்கள் ஜாக்கிரதை. களவு போகும் இதயங்களுக்கு அவள் பொறுப்பல்ல, காணும் கண்களே பொறுப்பு. இது தேவதை விலாசத்தின் பொறுப்பு துறப்பு. இதயம் இடம் மாறலாம், இடமா வலமா ஐயம் எழலாம்.
King of the road, Trailer for sale or rent.
காரணம் அவள். ஆகாசத்துக்கு அழகு நிலாவின் உலா. மல்லிகை குடியிருப்பில் தொடங்கியது காதல் உலா.
Give, man, I know you don't pay no trailer.
இவள் வீதி இறங்கி நடந்தால் இலசுகளின் கண்களுக்குள் தொடங்கிவிடும் காதல் திருவிழா. பெயர் வெண்ணிலா. கண்டதும் காதல் கொள்ளும் இலசுகளின் மனம் அள்ளும். இதயங்கள் ஜாக்கிரதை. களவு போகும் இதயங்களுக்கு அவள் பொறுப்பல்ல, காணும் கண்களே பொறுப்பு. இது தேவதை விலாசத்தின் பொறுப்பு துறப்பு. இந்த தேவதை விலாசத்தோட பொறுப்பு துறப்பு தெரியாம இதயத்தை களவு கொடுத்துட்டு கண்டதும் காதல் கொண்டது ரொம்ப பேர். இளசுகளுக்குள்ள இதனால நடக்கும் தன அக்கப்போர். இந்த அக்கப்போர்ல பேரு பேரான ஆளுதான் கதையோட நாயகன். கதாநாயகன் இல்ல, கதையோட நாயகன். சுருக்கமா கதா.
தலை சீவ கூட கண்ணாடி பார்க்காத கதா அவளை கண்ட பின்னாடி கண்ணாடி அவனுக்கு ரகசிய சிநேகிதனா மாறி போகுது. கண்களே காதலின் மொழி. காதல் சிறகுகள்ல கண்களே மொழிக்கு வாய்ப்பே இல்லை. அரிய ஆடவரின் விழிகள் நோக்கா கதாநாயகி மல்லிகை குடியிருப்பின் வெண்ணிலா. விழிகளுக்கு வழி இல்லாத போதும் ஒரு பக்கம் தன் காதலை சொல்ல தன் மொழியோடு தயாராகிறான் கதைநாயகன். நீயா நானாங்கிற காதல் போர்ல வெளில போறது யாருன்னு சொல்ல போற நேரம் நெருங்கிடுச்சு.
Style.
கதைநாயகன் அறியாத வில்லனை கதா சந்திக்க வேண்டிய நேரமும் நெருங்கிடுச்சு.
Style is the answer to everything. A fresh way to approach a dull or dangerous thing. To do a dangerous thing with style is what I call art.
8 காட்சிகளா சொன்ன இந்த கதையை ஒரே காட்சியா சொல்லி முடிச்சிருக்கேன். இந்த காட்சியில 2 களங்களை பெருசா நான் டீட்டெயில் பண்ணல. ஒன்று கதைநாயகன் வீடு, இன்னொன்று மல்லிகை குடியிருப்புக்கு அருகாமையில் இருக்கிற அந்த மளிகை கடை. அதுவும் இந்த கதையில முக்கியமான களம். தனித்தனி காட்சிகளை சொல்லும்போது அதெல்லாம் டீட்டெயில் பண்ணியிருக்கேன். இந்த களத்தை தான் கதா தன்னோட ப்ரொபோசலுக்காக சூஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த களத்துல தான் கதா அறியாத முகமும் நீங்க அறிய போற முகமும் வரப்போகுது. அறியும் முகமா நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இருத்ததுக்கு நன்றி.
Toppen utav toppen.